ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த வருஷத்துக்கான பொறியியல் கலந்தாய்வுக்கான ரேங்க் லிஸ்டும் அதனோடு சேர்த்து இந்த வருஷத்தினுடைய கவுன்சிலிங் ஸ்கெட்யூலும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த பிறகுதான் எண்ணற்ற மாணவர்களுக்கு கவுன்சிலிங் எவ்வாறு நடைபெறும், எப்படி கவுன்சிலிங்கிலே கலந்து கொள்வது, எந்தெந்த மாணவர்கள் எந்தெந்த நாட்களிலே கவுன்சிலிங்கிலே கலந்து கொள்ள முடியும், கவுன்சிலிங்கிலே கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல கல்லூரியில இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா, இந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் அதிகமாகுமா குறையுமா போன்ற எண்ணற்ற சந்தேகங்கள் தான் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த வீடியோல அது சார்ந்த அனைத்து விளக்கங்களையும் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு மாணவர்களுக்கான ரேங்க் லிஸ்ட்டை தான் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனோடு சேர்த்து கவுன்சிலிங் ஸ்கெட்யூலும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸ்கெட்யூலை பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேங்க் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய குறைபாடுகளை களைவதற்காகவும் மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை களைவதற்காக பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தரப்பட்டிருக்கின்றது. அது நிறைவுற்ற பிறகு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கலந்தாய்வு அப்படிங்கிறது துவங்க இருக்கின்றது. அதுலயும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல வரக்கூடிய differently abled person, ex serviceman, sports category மாணவர்களுக்காக இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று இந்த இரண்டு நாட்களிலே இந்த கலந்தாய்வு அப்படிங்கிறது நடைபெற இருக்கின்றது. அது நிறைவுற்ற பிறகு ஜெனரல் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கான கலந்தாய்வு அப்படிங்கிறது இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெற இருக்கின்றது. இந்த இரண்டு கலந்தாய்வுமே ஆன்லைனிலே நடைபெறக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கலந்தாய்வு நிறைவுற்ற பிறகு ஜெனரல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்க இருக்கின்றது. இந்த ஜெனரல் கவுன்சிலிங்கை பொறுத்தவரையிலும் அகடமிக் மாணவர்களுக்கான ஒரு கலந்தாய்வும், அரசு பள்ளிகள்ல ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கான ஒரு கலந்தாய்வும், வொகேஷனல் பிரிவில் படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு கலந்தாய்வு என மூன்று வகையான கலந்தாய்வுகள் அப்படிங்கிறது நடைபெற இருக்கின்றது. இந்த வருடம் round one, round two, round three என்ற மூன்று ரவுண்டுகளாக கலந்தாய்வு அப்படிங்கிறது நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துவங்க இருக்கக்கூடிய அந்த கலந்தாய்வு மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிறைவடைய இருக்கின்றது. இது நிறைவுற்ற பிறகுதான் மீதி இருக்கக்கூடிய அந்த காலி இடங்களை நிரப்புவதற்காக சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அடுத்து நடைபெற இருக்கின்றது. இந்த கலந்தாய்வு முடிவுற்ற பிறகு எஸ்சிஏ பிரிவில் இருக்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் எஸ்சி கேட்டகரிக்கு மாற்றம் செய்து அந்த இடங்களுக்கான ஒரு ஆன்லைன் கலந்தாய்வும் நடைபெற இருக்கின்றது. இந்த கவுன்சிலிங் பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிறைவடைய இருக்கின்றது. இதுதான் இன்று வெளியாகிருக்கக்கூடிய அந்த கவுன்சிலிங் ஸ்கெட்யூல் சார்ந்த தகவல்கள் அப்படிங்கிறது. முதல் ரவுண்டை பொறுத்தவரையிலும் இருநூறு மதிப்பெண்களிலிருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களும், ரேங்கை பொறுத்தவரையிலும் ஒன்னாவது ரேங்கிலிருந்து இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ரேங்க் வரையிலும் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு கலந்தாய்விலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை பெறுகின்றார்கள். அப்ப இந்த ரேங்குக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த குறிப்பிட்ட நாட்களிலே T N E A online dot O R G அப்படிங்கிற அந்த வெப்சைட்ல சென்று தங்களுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் பயன்படுத்தி தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளையும் விருப்பமான பாடப்பிரிவுகளையும் வரிசைப்படுத்தி சாய்ஸ் ஃபில்லிங்கிலே தேவையான கட்டணத்தை செலுத்தி கலந்து கொள்ளலாம். இப்ப மாணவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கினுடைய அடிப்படையிலையும் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மதிப்பெண்களின் அடிப்படையிலையும் அவர்களுக்கு ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது வழங்கப்படும். அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டுக்கு மாணவர்கள் கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸை பொறுத்து அவர்களுக்கு மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது வழங்கப்படும். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டிலே அப்வேர்டு மூவ்மெண்ட்டை கொடுத்திருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கின்ற பட்சத்திலே பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர்களுக்காக ஒரு ப்ரொவிஷனல் ஆர்டர் அப்படிங்கிறது வழங்கப்படும். இந்த ப்ரொவிஷனல் ஆர்டரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த குறிப்பிட்ட கல்லூரிகளிலே சென்று குறிப்பிட்ட நாட்களிலே சேர்ந்து கொள்ள வேண்டும். இதனுடைய அடிப்படையில தான் இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு கலந்தாய்வு அப்படிங்கிறது நடைபெறுகின்றது. அடுத்தடுத்த ரவுண்டு கலந்தாய்வுகளும் இதன் அடிப்படையில் தான் நடைபெற இருக்கின்றது. இங்க ரவுண்ட் டூ பொறுத்தவரையிலும் நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது மதிப்பெண்ணிலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு மதிப்பெண் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களும் ரேங்கை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரேங்கிலிருந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் தான் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறக்கூடிய அந்த ரவுண்ட் டூ கலந்தாய்விலே கலந்து கொள்ள முடியும். மூன்றாவது ரவுண்டை பொறுத்தவரையிலும் நூத்தி நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்பது மதிப்பெண்ணிலிருந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் ரேங்கை பொறுத்தவர் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஒண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறக்கூடிய அந்த மூன்றாவது ரவுண்டிலே கலந்து கொள்ள முடியும். இந்த வருஷம் ரவுண்டு ஒண்ணுல இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு மாணவர்களும் ரவுண்ட் டூல எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மாணவர்களும் ரவுண்ட் த்ரீல தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மாணவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். நீங்க லாஸ்ட் இயர் கம்பேர் பண்றப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு மாணவர்களும், செகண்ட் ரவுண்டை பொறுத்தவரையிலும் பதினேழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மாணவர்களும், தேர்ட் ரவுண்ட்ல இருபதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மாணவர்களும் கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் கூடுதலாக கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய அந்த கலந்தாய்வை பொறுத்தவரையிலும் பாத்தீங்க அப்படின்னா ரவுண்டு ஒன்னை பொறுத்தவரையிலும் இருநூறு மதிப்பெண்ணிலிருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது மதிப்பெண் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களும், ரேங்கை பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்ட் ரேங்கிலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இந்த இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறக்கூடிய அந்த கலந்தாய்வில கலந்து கொள்ள முடியும். இரண்டாவது ரவுண்டை பொறுத்தவரையிலும் நூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது மதிப்பெண்ணிலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு மதிப்பெண் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களும் ரேங்கை பொறுத்தவரையிலும் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரேங்கிலிருந்து பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் தான் இரண்டாவது ரவுண்டிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை பெறுகின்றார்கள். தேர்ட் ரவுண்டை பொறுத்தவரையிலும் நூத்தி நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது அந்த மதிப்பெண்ணிலிருந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களும் ரேங்கை பொறுத்தவரையிலும் முப்பத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் தான் ரவுண்டு த்ரீ கலந்தாய்விலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை பெறுகின்றார்கள். நீங்க இந்த வருஷம் ரவுண்டு டூல ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு மாணவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ரவுண்டு த்ரீயை பொறுத்தவரையிலும் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மாணவர்கள் ரவுண்டு த்ரீல கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். நீங்க கடந்த வருஷத்தை கம்பேர் பண்றப்போ ரவுண்டு ஒன்னிலேயே இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மாணவர்கள் கூடுதலாக கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ரவுண்ட் டூவை பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு மாணவர்களும் ரவுண்டு த்ரீல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாணவர்களும் கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் கூடுதலாக கலந்து கொள்ள இருக்கின்றார். இந்த கலந்தாய்வுகளிலே மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில அதற்காக பதினைந்தாம் தேதி எந்தெந்த கல்லூரிகளிலே என்னென்ன பாடப்பிரிவுகள் இருக்கின்றது, எவ்வளவு இடங்கள் இருக்கின்றது என்ற தகவல்கள் அடங்கிய சீட் மேட்ரிக்ஸும் கல்லூரிகளை பற்றிய தகவல்கள் அடங்கிய ஒரு பிடிஎஃப் ஃபைலும் பதினைந்தாம் தேதி வெளியிடப்பட இருக்கின்றது. அந்த தகவல்களை மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த கவுன்சிலிங்கிலே மிக சிறப்பான முறையிலே எதிர்கொள்ளலாம். கவுன்சிலிங் ப்ரொசீஜரை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு ரவுண்டுமே பதிமூன்று நாட்கள் வரை நடைபெறக்கூடியதாக இருக்கும். அதுல மூன்று நாட்கள் அப்படிங்கிறது மாணவர்கள் சாய்ஸ் ஃபில்லிங் செய்வதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மூணு நாள்ல மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகள்ல விருப்பமான பாடப்பிரிவுகளை வரிசைப்படுத்தி சாய்ஸ் ஃபில்லிங்கை தர வேண்டியிருக்கும். மாணவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சாய்ஸினுடைய அடிப்படையிலையும் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மதிப்பெண்களின் அடிப்படையில் ஒரு கல்லூரியில ஒரு அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை பெற்ற மாணவர்கள் அந்த அலாட்மெண்ட் ஆர்டருக்கு கன்ஃபர்மேஷனை தருவதற்காக இரண்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த இரண்டு நாட்களுக்குள்ள இந்த ஆறு வகையான ஆப்ஷனிலே ஏதாவது ஒரு ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். என்னென்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா accept and join, accept and upward, upward or move to next round, decline and upward, decline and move to next round, decline and quit அப்படிங்கிற ஆறு ஆப்ஷன்கள் இருக்கின்றது. இந்த ஆறு ஆப்ஷன்ல அக்செப்ட் அண்ட் ஜாயின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்திருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்காக கன்ஃபர்மேஷன் கொடுத்த நெக்ஸ்ட் டேவே ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் என்பது வழங்கப்படும். அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் செய்து அந்த குறிப்பிட்ட கல்லூரியிலே ஐந்து நாட்களுக்குள் சென்று சேர்ந்து கொள்ள வேண்டும். அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்திருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் செய்து அருகில் இருக்கக்கூடிய டிஎஃப்சி சென்டரை ஐந்து நாட்களுக்குள் தொடர்பு கொண்டு தேவையான கல்லூரி கட்டணத்தை செலுத்தி உங்களுடைய அட்மிஷனை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிந்த பிறகு டே தேர்ட்டீன்த் அன்னைக்கு பதிமூன்றாம் நாள் accept and upward, decline and upward, upward or move to next round போன்ற ஆப்ஷனை கொடுத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்கள் அப்வேர்டு மூமெண்டிலே அவர்கள் விரும்பிய கல்லூரிகள் இருக்கின்ற தருணத்திலே அவர்களுடைய தகுதியின் அடிப்படையில ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் என்பது வழங்கப்படும். அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த ஆர்டரை டவுன்லோட் செய்து அந்த குறிப்பிட்ட கல்லூரியிலே குறிப்பிட்ட நாட்களிலே சென்று சேர்ந்து கொள்ள வேண்டும். Decline and move to next round என்ற ஆப்ஷனை கொடுத்திருக்கக்கூடிய மாணவர்கள் அடுத்த ரவுண்டிலே நடைபெறக்கூடிய கலந்தாய்விலே கலந்து கொண்டு தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளை தேர்வு செய்து கொள்ளலாம். இதனுடைய அடிப்படையில தான் கலந்தாய்வு அப்படிங்கிறது நடைபெறும். இப்ப மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகள்ல விருப்பமான பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதற்காக அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தான் சாய்ஸ் ஃபில்லிங். மாணவர்கள் சரியான முறையில சாய்ஸ் ஃபில்லிங்கை செய்கின்ற பொழுது நிச்சயம் அவர்கள் விரும்பிய கல்லூரிகள்ல விரும்பிய பாடப்பிரிவு அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், என்னென்ன காரணிகள் அடிப்படையில் சாய்ஸ் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது சார்ந்த தகவல்களை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான டாபிக்ல சந்திக்கலாம். நன்றி.